புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam Today rasi palan சேனல் மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் 26/8/2021 வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் 10ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:05. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலையில் இல்லை. கௌரி நல்ல நேரம் மாலையில் மட்டுமே இன்று கௌரி நல்ல நேரம் உள்ளது. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று மாலை 6:59 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று முழுவதும் ரேவதி நட்சத்திரம் அமைய பெற்றுள்ளது. சந்திராஷ்டிரமம் உத்திரம் நட்சத்திரம். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன். நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது 11ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டு குருவால் பார்க்கப்படுகிறது. மேலும் 2, 11 கூடியவர்கள் 11ஆம் இடத்தில் இணைந்து காணப்படுகின்றனர். மேலும் அவர்கள் குருவால் பார்க்கப்படுகின்றனர். இத்தகைய கிரக அமைப்புகள் நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு நல்ல நன்மையை வழங்குவதால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான ஒற்றுமையான நாளாக அமையப்பெறும். நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் நான் கூறப்போகிறேன் என்பதால் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள். கண்டிப்பாக நமது வீடியோக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக முக்கியமானதாக அமையும். இன்றைய தினம் உங்களது தொழில் மிகச் சிறப்பான வளர்ச்சியை அடையும். நல்ல லாபத்தை இன்றைய தினம் உங்களது தொழில் தருவதால் இன்றைய தினம் உங்களது பொருளாதாரம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை அடையும். வழக்கத்தை விட அதிக வருமானங்கள் இன்று உங்களுக்கு கிடைக்கப் பெறுவதால் மன நிம்மதி பெறுவீர்கள். உங்களது வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்று அதிகரிக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி ஒற்றுமை அதிகரிப்பதால் இன்று சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு ஒற்றுமையான குடும்ப சூழ்நிலை அமையப்பெறும். இதனால் உங்களுக்கு மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் உணவு கட்டுப்பாடை நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். உடற்பயிற்சி செய்வது, உணவு கட்டுப்பாடு மூலமாக உங்களது உடலை நீங்கள் இன்று ஃபிட்டாக வைத்திருக்க முயற்சி செய்வது மிகச் சிறந்தது. அதை நீங்கள் இன்று செய்து மகிழ்வீர்கள். இன்றைய தினம் ஏதாவது ஒரு பொருள் வாங்குவதற்கு முன்பாக ஏற்கனவே உள்ள பொருட்களை பயன்படுத்துவது பற்றி நீங்கள் சற்று சிந்தனை செய்துவிட்டு புதிய பொருட்களை வாங்குவது நல்லது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் ஷாப்பிங் செல்வது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையும்.
உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதலை அதிகரிக்க இந்த ஷாப்பிங் செல்வது உதவும். இன்றைய தினம் உங்களது மனதிற்கு இனியவருடன் உங்களது கருத்தை இன்றே கூறிவிடுங்கள், தள்ளிப்போட வேண்டாம். இன்றே கூறிவிடுவதன் மூலமாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது முழு ஓய்வு நேரத்தை அனுபவிக்க நீங்கள் அமைதியாக தனித்திருக்க வேண்டியது அவசியம். இதனால் உங்களது பிடித்த வேலைகளை, மனதிற்கு பிடித்த வேலைகளை நீங்கள் செய்ய முடியும். உங்களது மனதில் தேவையில்லாத நேர்மறையான எண்ணங்களை மற்றும் நீங்கள் வளர்த்துக்கொண்டு எதிர்மறையான எண்ணங்களை கைவிடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களை நினைத்து மிகவும் பெருமைப்படக்கூடிய நாளாக அமையும். உங்களை பற்றி மற்றவர்களிடம் பெருமையாக போற்றி புகழக்கூடிய ஒரு நாளாக உங்கள் வாழ்க்கை துணை அமைவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுக்கு இன்று புகழ் பெருகும். அதனை நீங்கள் இன்று பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் தந்தையின் தொழிலை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். இன்றைய தினம் தந்தை வழி தொழில் மூலமாக நல்ல லாபகரமான சூழ்நிலையும் உண்டு. கணவன் மனைவியிடையே இன்று நெருக்கங்கள் அதிகரிக்கும். மனதில் தேவையில்லாத எதிர்மறை சிந்தனைகளை மட்டும் சற்று தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் போட்டித் தேர்வுகள் தொடர்பான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் இறை வழிபாடு மற்றும் ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமையப்பெற்றுள்ளது. இன்றைய தினம் நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று ஏற்கனவே நான் கூறியிருந்தபடி உங்கள் கிரக நிலைகளின்படி உங்களுக்கு சில வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அது என்னவென்று இப்பொழுது கூறுகிறேன். இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்மறையான சிந்தனைகளை நீங்கள் அதிகரித்துக் கொள்ளக்கூடாது. இதனால் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. எனவே அதை தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் மற்றவரை விமர்சனம் செய்வதும் உங்களுக்கு தீமையை விளைவிக்கும் என்பதால் அதையும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் ஆதாயம் இல்லாத அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதனால் மனச்சோர்வு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே உங்களது பயணங்களை நீங்கள் ஆராய்ந்து மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் எதிர்பாராத விதத்தில் இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமையப்பெறும் என்பதால் அதையும் இன்று தவிர்த்து விடுங்கள். இதனை மட்டும் செய்துவிட்டால் உங்களுக்கு இந்த நாள் மிகவும் ஒரு வெற்றிகரமான ஒரு இனிமையான குதூகலமான நாளாக அமையும். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல அனுகூலமான செய்திகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சிகள் பெறுவீர்கள். இதனால் உங்களது குடும்பமே மனமகிழ்ச்சியில் திளைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையப்பெறும் நாளாக இருக்கும். குறிப்பாக தந்தை வழி தொழிலில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல சாதகமான புதிய சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய யோகமான சூழ்நிலை அமையப்பெற்றுள்ளதால் அதை பயன்படுத்தி கொண்டு உங்களது லாபங்களை நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இறை வழிபாடுகள் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சில எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் அதை முக்கிய செலவுகளை மட்டும் செய்துவிட்டு மற்ற செலவுகளை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவியிடையே நெருக்கங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல யோகமான தினமாக அமைப்பெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதில் தேவையில்லாத எதிர்மறை சார்ந்த எண்ணங்கள் உண்டாகக்கூடிய சூழ்நிலை அமையப்பெற்றுள்ளதால் அதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினம் போட்டித் தேர்வுகள் தொடர்பான முயற்சிகளில் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வியாபாரம் இன்று மிகச்சிறப்பாகவே அமையும். தொழிலில் நல்ல வளர்ச்சி என்று காண்பீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் மற்றும் கிரே. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 4. நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள்.
மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.